இது மட்டும் நடந்தால் rcb பிளே ஆஃப்க்கு செல்லலாம். இந்த அணிகளின் தயவு தேவை. ipl cricket தொடரில் இன்றைய ஆட்டத்தில் பலம் வாய்ந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை rcb அணி எதிர்கொள்கிறது. rcb அணியை பொறுத்தவரை விளையாடிய 8 ஆட்டங்களில் ஒரு வெற்றியை மட்டுமே பெற்று 7 போட்டிகளில் தோல்வியை தழுவி 2 புள்ளிகளுடன் கடைசி இடத்தில் இருக்கிறார்கள். சன்ரைசர்ஸ் அணி தற்போது 10 புள்ளிகளுடன் 3ஆம் இடத்தில் உள்ளது. rcb அணி இன்னும் 6 போட்டிகள் தான் விளையாட இருக்கிறது. இந்த 6 போட்டிகளில் வெற்றி பெற்றால் கூட மற்ற அணி தயவு இருந்தால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும். ஆனால் rcb அணிக்கு இன்னும் வாய்ப்பு இருப்பதாக புள்ளி விவரங்கள் தற்போது தெரிவிக்கிறது. அதாவது rcb அணி அதற்கு முதலில் வெற்றி பெற வேண்டும் என்பது முக்கியம். தற்போது 2 புள்ளிகளுடன் இருக்கும் rcb இனி விளையாடப் போகும் 6 போட்டிகளில் வெற்றி பெற்றால் அவர்கள் 14 புள்ளிகளை பெறுவார்கள். இது கொஞ்சம் பேராசையாக இருந்தாலும் viratkohli படையை பெங்களூர் ரசிகர்கள் நம்பித்தானே ஆக வேண்டும். இந்த சூழலில் rcb அணிக்கு 3 அணிகளின் உதவி தேவை. அது முதல் 3 இடத்தில் உள்ள ராஜஸ்தான், கொல்கத்தா மற்றும் சன்ரைசர்ஸ் ஆகிய அணிகள் கையில்தான் தற்போது RCBயின் கதி இருக்கிறது. உதாரணத்திற்கு ராயல்ஸ் எஞ்சியுள்ள 6 போட்டிகளில் 4 போட்டிகளிலும், கொல்கத்தா மற்றும் சன்ரைசர்ஸ் எஞ்சியுள்ள 7 போட்டிகளில் 5 போட்டிகளிலும் வெற்றி பெற்றால் முறையே அவர்கள் 22 மற்றும் 20, 20 என புள்ளிகளை பெற்று முதல் 3 இடத்தில் இருப்பார்கள். இந்த சூழலில் rcb 14 புள்ளிகளை பெற்றால் அவர்களால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும். அவ்வளவு ஏன், rcb நினைத்தால் அவர்களால் தற்போது புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்தை பிடித்து தொடரை நிறைவு செய்ய முடியும். அதற்கு சன்ரைசர்ஸ் மற்றும் கொல்கத்தா அணி திடீரென்று ஃபார்ம் அவுட் ஆகி எஞ்சியுள்ள 7 போட்டிகளில் 6 போட்டிகளில் தோற்க வேண்டும். இதன் மூலம் இரு அணிகளும் தலா 12 புள்ளிகளை பெற்று விடுவார்கள். இதேபோன்று லக்னோ அணி எஞ்சியுள்ள 6 போட்டிகளில் 5இல் வெற்றி பெற்றால் 20 புள்ளிகளுடன் முதல் 2 இடத்தை பிடித்து விடுவார்கள். இப்படி ஒரு சூழல் நடந்தால் மற்ற அனைத்து அணிகளுமே 12 புள்ளிகள் பெற்றிருக்கும். rcb 14 புள்ளிகளுடன் 3ஆம் இடத்தில் இருக்கும். முதலில் RCBயை சன்ரைசர்ஸ் உடன் ஜெயிக்க செல்லுங்கள் என்று கேட்கிறீர்களா? இன்றைய ஆட்டத்தில் rcb தோற்றால் கூட 12 புள்ளிகளுடன் 4வது இடத்தை பிடிக்க முடியும். மற்ற அணிகள் தொடர்ந்து தோற்றால் முதல் 2 இடங்களை தவிர பாக்கியுள்ள 8 அணிகளுமே 12 புள்ளிகளை பெறும் நிலை ஏற்படும். ஆனால் அது நடப்பது அரிது. இதனால் rcb வெற்றியை பெறுவது நல்லது.